ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகர் வந்து சொல்கிறார், சக்திக்கு வந்து லவ் பண்ண பொண்ணோட கல்யாணம் பண்ணுறதா இருந்தது. அதை வந்து மூர்த்தி, பவானி அவங்க ஹஸ்பண்ட்லாம் சேர்த்து கெடுத்துட்டாங்க. நான் வந்து அந்த டைமில் பொண்ணியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன் சக்திக்கு. சக்தி வந்து அந்த பொண்ணை மறக்கிறதுக்காக கஷ்டப்பட்டான், பொண்ணு கூட சேர்ந்து வாழல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. முத்தையா வந்து ஃபீல் பண்ணுறாரு, நீ நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி தானே என் பொண்ணை உன்கிட்ட அமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. சந்திரசேகர் வந்து முத்தையாவை மயக்கத்துலேருந்து எழுப்புறாரு. முத்தையா வந்து திட்டுறாரு, என் பொண்ணை எல்லாருமே சேர்ந்து கொடுமைப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் ஒய்ஃபுக்கு உனக்கும் பிரச்சனைன்னு ஆனப்ப அவ வந்து நான் அடிச்சனாலதான் அவ செத்தா, அந்த பழி உன் மேல விழக்கூடாது, நான் வேண்டாத தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் பொண்ணு பொக்கிஷ மாதிரி, ஊர்ல தேடினா கூட அந்த மாதிரி பொண்ணு கிடைக்க மாட்டான், நீங்க ஒரு மடங்கு அன்பு கொடுத்தா அவ கோடி மடங்கு திரும்ப அன்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து சொல்றாங்க, ஆமா அவ வீட்டுக்கு வந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தையா வந்து சந்திரசேகரை வந்து சொல்றாரு, நீயும் காசு பணம்னு வந்தோடனே மாறிட்டல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாங்க. உன் பொண்டாட்டி உன்னை மாத்திட்டா, அவ சொல்றது தானே நீ கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து கோவம் மாறாங்க. எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து உன் பொண்ணை பிடிக்கலதான், வேண்டா வெறுப்பாதான் சக்தியும் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணா, அவன் லவ் பண்ண பொண்ணை மறக்க எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு தெரியுமா, அதை பார்க்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருந்தது, இவ்வளோத்துக்கும் காரணம் உன் பொண்ணு தான் ஆதாரப்பூர்வமா எங்களுக்கு வந்து நிரூபிச்சாங்க, அதனாலதான் நான் அவ்வளோ கோவமா நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.